நடத்துவோம், கோரிக்கை நிறைவேறும். நீங்க கறிக்கான விலையை மட்டும்தான் இது வரைக்கும் கேட்டிருக்கீங்க. நம்ம நிறுவனர் என்ன கேட்டுக்கிறாரு? கம்பெனியினுடைய அடிமட்டத்தை வரைக்கும் எஃப்சிஆர்ன்ற ஒரு சிஸ்டத்தை எடுத்துட்டு விலையும் இலவச மின்சாரமும் நலவாரி அமைச்சிட்டா ஒட்டுமொத்த பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த சங்கம் இந்த மாதிரி கறிக்கோழி வியாபாரிகள் மாவட்டத்துக்கு வந்தவரை நீ வா நீ வான்னு உள்ள கூட்டி பேசி அவனுக்கு எதனா கொடுத்து அனுப்புற முடியாது சங்கத்தால. ஒண்ணு. ரெண்டாவது, நாளைக்கு கறிக்கோழி பண்ணையாளர்கள் ஏதோ போட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டா நிறைய பேர் பயந்தாங்கன்னா, இவங்க நிறைய பேர் நம்ம உரிமையாளர் எல்லாமே, ஏன்னா நான் உங்க மீட்டிங் வந்துடுவேன், போட்டோ எடுத்து அனுப்பிச்சா எனக்கு கோழி குஞ்சு இறக்க மாட்டாங்க அந்த மாதிரிலாம் பயப்படுறேன். இந்த சங்கம்னா ஒரே ஒரு ஆளுக்கு கூட கோழி குஞ்சு இறக்கணும்னா அந்த நிறுவனமே இந்த மாவட்டத்தில் இயங்காது. உண்மையா இல்லையா? மாநில குழு என்ன பண்ணும் தெரியுமா? இந்த தமிழ்நாட்டிலேயே அது இயங்காது. அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்றேன். ஒரு சொட்டு நீர் டீலர் நம்ம சங்கத்துல பொறுப்பெடுத்துக்க அவர் என்ன பண்ணாரு, நம்ம இங்க விழுப்புரம் மாவட்டத்துல டீலரா வேலை செஞ்சு அந்த நிறுவனம் வந்து
விளைவிப்பதாக. நேற்று நாங்களெல்லாம் வேலூர் மாவட்டத்தில் சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழாவில் இருக்கிறோம். எங்கள் மீது இங்க வழக்கு போட்டிருக்கிறாங்க தூண்டுறதா சொல்லி. விவசாயிகளோட பண்ணைகள் ஆயிரம் கோழிகள் நோய்வாய்ப்பட்டு இறக்குது. இவங்க தரம் இல்லாம கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்ப இறக்கும் போதெல்லாம் யார் புகார் கொடுக்கறது? ஒரு கோழி குஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு கோடி கோழி தமிழ்நாட்டுல கொண்டு சாப்பிட்டு இருக்கிறோம். ஒரு ஆயிரம் கோழி குஞ்சு இறந்ததுக்கு பேர் பொருட்சத்தை சோதனை விளைவிப்பது எப்படி ஆகும்? இதைத்தான் நாங்க தெளிவா சொல்றோம். காவல்துறையும் தமிழ்நாடு அரசு முதல்வர் அவர்களும் கறிக்கோழி பண்ணை நாற்பது கறிக்கோழி பண்ணை முதலைக்காக வேலை செய்யறாங்க. இப்படி வேலை செய்யறவங்க தேர்தல் நடத்தைகள் தேடி வந்துதான் ஆகணும். அப்ப ஒவ்வொரு இடத்துல நாங்க கேள்வி வைப்போம் இல்ல. ஆக விவசாயிகளை அடித்தால் தயங்காமல் திருப்பி அடிப்போம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குரல் ஈசன் ஐயா இந்த பிரச்சனையை, இந்த வாழ்வாதார பிரச்சனையை கத்தியும் கதறியும் இந்த நிறுவனங்களும் கேட்காத போது, இந்த தமிழக அரசும் கேட்காத போது, ஈசனாய் இருந்து நம்மை ஒருங்கிணைத்த பெருமையாய் சேர்ந்த அந்த மகான் நமக்காக போராடினார். அவர் இன்று உள்ளே, அவர் இன்று உள்ளே. நான் ஏற்கனவே சொன்னதுதான், விதைத்தவர் நீங்கள், உறங்கினாலும் நீங்கள் இட்ட விதை உறங்க போவதே இல்லை. ஐயா, நான் மேடை பேச்சு.
டீம் ஆறா ஒரு நாலு பேர் கொண்ட குழு என் என் தலைமையில தான் நாளைக்கு இயங்குது. நீங்க என்ன பண்றீங்க? நான் என்ன கேட்கிறேன் சார், நாங்க நீங்க தேதி குறிப்பிட்டு எங்களுடைய பிரச்சனைகளை கேட்கறீங்களா, இல்ல மனுவா வாங்குறீங்களா, இல்ல நேரடியாக விவசாயிகளை சந்திக்கிறீங்களா? அந்த விவரங்களை சொல்லுங்க. நாங்க எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்க எக்ஸிக்யூட் பண்றோம், டெலிவரி பண்றோம்ன்றோம். ஆனா அவரு என்ன சொல்றாரு, நீங்க ஒரு அஞ்சு பேர் மட்டும் வாங்கலாம், அஞ்சு பேர் எப்படி அஞ்சு பேர் மட்டும் வாங்கலாம் உள்ள அப்படின்றாரு. அந்த அஞ்சு பேர் மட்டும் வாங்கினா என்கிட்ட சொன்னது அஞ்சு பேர் மட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க.
உள்ள நிக்கிறாரு. நீங்க திறக்க மாட்டேன்னு கம்பெனிக்காரங்கிட்ட சொன்னா அவன் சிப்ட் ஏன் வெளியேற்றுன்னு வரான்? நீங்க யாரும் கேட்கலன்றதுக்காக நான் அங்க ஐநூறு பேரை கூட்டி என் தலைவன் போய் போராட போறான். முதல் நாள் பொங்கல் விழா மறுநாள் அல்லும் பகல் அயராத உழைச்சு நீங்க ஜெயில போய் நிக்கிறாரு. அவர் ஜெயில ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் வெளியே எடுத்து நம்ம மாநில கூட எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது பிரச்சனை கிடையாதுண்ணா. எங்களுடைய வேதனையை எல்லாமே புரிஞ்சுக்க. இந்த பொறுப்பு இந்த பருப்புலாம் சத்தியமா சொல்றேன். இந்த சந்திரபிரபா நீங்க சந்திரபிரபா பாத்தீங்கன்னா என்னைக்கு ஒன்னாலும் என்கிட்ட பேசுவீங்க. ஆனா இந்த பொறுப்புனா என்ன தாண்டி போச்சுன்னா இன்னொருத்தர்கிட்ட அது போயிடும். எதுவும் நிரந்தரம் இல்லை. அது முதல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அரசியலா இருந்தாலும் சரி, எந்த பொறுப்பா இருந்தாலும் இன்னைக்கு நிரந்தரம் கிடையாது. ஒன்றியத்துல பொறுப்பு கொடுத்தாங்க, மாவட்ட துணை செயலாளர் கொடுத்தாங்க, இன்னைக்கு மாவட்ட செயலாளர், இன்னைக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுக்குறாங்க. அது அல்ல, ஒரு அண்ணன் கீழே இருந்து அவரும் ஒன்றியத்திலிருந்து வந்தாரு. சங்கத்துக்கு நேர்மையா இருக்கணும், நியாயமா இருக்கணும், உழவர் பக்கம் விலை போகாத இருக்கணும். நீங்க எல்லாரும் சொன்னீங்கல்ல, கறிக்கோழி தலைவர்களை இவ்வளவு பேரை நான் சந்திச்சோம், பணம் வாங்கி போனா பணம் வாங்கி போனா. என் தலைவனுக்கு ஐநூறு கோடி ரூபாய் விலை பேசப்பட்டு முதல் கோரிக்கையிலே அவன் வாங்கி போனான்ல, அவர் வீட்டை பாத்தீங்கல்ல, அவர் வீட்டை பாத்துறீங்களா? அதெல்லாம் வந்து பப்ளிக் சொல்லக்கூடாதுண்ணா. சத்தியமா இந்த இடத்துல அந்த அந்த தலைவன் அந்த சுமந்துக்கிட்டே மூணு லட்சம் ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு உங்களுக்காக நிக்கணும்னு ஏதாவது தலையெழுத்தா? ஆனா அவன் வந்து அந்த மாவட்டத்துக்காரன், இவன் இந்த சாதிக்காரன், இந்த மதத்துக்காரன், எவ்வளவு நாளைக்கு சொல்றீங்க? ரொம்ப ஆதங்கமா இருக்கு. அவர் கறிக்கோழி பண்ண வைக்கணுமா? அவன் கரும்பு போனா கரும்பு வைக்கணுமா? எவ்வளவு நாளைக்கு இதை கொடுத்தீங்க? ஆனா அரசியல் கட்சி தலைவர் எல்லா மாவட்டத்தில் வருவான். ஆனா எல்லா தலைவரும் ஏற்றுக்கிறீங்க. விவசாய சங்க தலைவர் மட்டும் வந்தா எவனும் ஏற்றுக்க மாட்டேங்க.
விவசாயிகளை விட இந்த விவசாய பாதுகாப்பு சங்கத்துல வந்து ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட, சரி எல்லாரும் நம்ம வந்து ஒரு விவசாயிகள் சொல்லிட்டு அவங்களுக்கிட்ட ஒரு செயல்பாடு, அவங்ககிட்ட ஒற்றுமை வந்து நம்ம கறிக்கோழி பண்ணையில இல்லை. அந்த ஆதங்கம் தான் அவர் சொல்றாரு. யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். அதாவது இதுக்கு மேலாவது நம்ம வந்து ஒரு சங்கமா ஒரு கறிக்கோழி பண்ணைன்னா நம்ம எவ்வளவு வந்து எல்லாரும் ஒரு ஒற்றுமையா.
கறிக்கோழி விவசாயி, நானும் கறிக்கோழி பண்ணையில இருக்கிறதுனால ஆரம்பத்துல நானும் செயல்பட்டு இருந்தேன். ஆனா இப்ப நான் எனக்கு வந்து நம்ம தமிழக விவசாயிகள அரியலூர் மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. ஆனா இத்தனை மாவட்டத்திலையும் நான் ரோல் மாடலா பார்க்கறது விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த அந்த சந்திரபுரம் அவர்களை ரோல் மாடலா வச்சுதான் அவர் மாதிரியே எங்க மாவட்டத்தை கவர் பண்ணணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனால நீங்க கலங்க வேணாம், நாங்கெல்லாம் இருக்கோம். நம்ம வேற, விவசாயி வேற இல்ல, விவசாயி தான் கறிக்கோழி பண்ண போட்டிருக்கோம். இந்த ஒற்றுமை இல்லாதனாலதான் ஊழல் பண்றதுக்குன்னே அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்க கலக்க வேணாம். நம்மளாம் எல்லாம் விவசாயம் இல்லை, நீங்க ஏன் கலங்குறீங்க? கலங்க வேண்டியது அரசாங்கம், ஊழல் பண்றவங்க கலக்கணும்.